Welcome to Sareabh Academy. மின்சாரத்தை உருவாக்கும் மின்விலாங்கு மீன்கள் காணப்படும் இடம். மின்சாரத்தை உருவாக்கும் மின்விலாங்கு மீன்கள் காணப்படும் இடம். ஆன்சர் ஆப்ஷன் சி தென் அமெரிக்க ஒரினாக்கோ பகுதி. தட்டாம்பூச்சியின் கண்களில் உள்ள லென்சுகளின் எண்ணிக்கை. தட்டாம்பூச்சியின் கண்களில் உள்ள லென்சுகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பதாயிரம். தேனீக்களால் பார்க்க இயலாத வண்ணம். தேனீக்களால் பார்க்க இயலாத வண்ணம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிவப்பு. மிக பெரிய உயிருள்ள செல் எது? மிக பெரிய உயிருள்ள செல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நெருப்புக்கோழி முட்டை. ஆர்னித்தாலஜி எனப்படுவது. ஆர்னித்தாலஜி எனப்படுவது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பறவைகள் பற்றிய ஆராய்ச்சி. கொசுக்களுக்கு எத்தனை பற்கள் உள்ளன? கொசுக்களுக்கு எத்தனை பற்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் டி நாற்பத்தி ஏழு பற்கள்.